சித்தர்கள் அருளால ஆண் பெண் ஸோ இருபாலருக்கும் ஏற்படக்கூடிய உடல்நல பிரச்சனைகள் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த மூலாதார சக்கரம்ங்க. இதில் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா பெரும்பாலும் நிறைய தொந்தரவுகள் உடல்ல இருந்து அந்த அதிகமான உஷ்ணம் உங்களுக்கு வெளியேறும் போது ஸோ விந்து உங்களுக்கே தெரியாம வெளியேற ஆரம்பிச்சிடும். அடுத்தது என்ன நடக்கும்? உடல் சூடு அதிகமாகுது, உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே போகிறது, நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்றேன், ஆனால் எனக்கு வந்து உடல்ல ஒரு சத்தே இல்லாத மாதிரி நான் ஃபீல் பண்றேன், முதுகு பகுதியில் ஏற்படக்கூடிய வலிகள், இந்த மாதிரியும் இந்த மூலாதார உஷ்ணம் அதிகரிக்கும் பொழுது பெண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க. இது வெளியில நீங்க என்ன டெஸ்ட் எடுத்து பார்த்தாலும் ஒரு சிலருக்கு நார்மலா தானே இருக்கு, யூரின் டெஸ்ட் நார்மலா இருக்கு, பிளட் டெஸ்ட் கூட நார்மல், என்னங்க கொஞ்சம் ஹீமோகுளோபின் குறைவா இருக்கு அது மட்டும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த டெஸ்ட்லயும் எந்த ஸ்கேன்லயும் எனக்கு நார்மல், ஆனா ஏன் உடம்பு எனக்கு இப்படி இருக்கு அப்படின்னு என்னங்க பண்ணலாம், என்ன தீர்வுங்க? நான் நிறைய டாக்டர்ஸை பார்த்துட்டேன், என்ன சொல்றாங்கன்னா உடம்புல ஒண்ணுமே இல்லைங்க, டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் நார்மல், கொஞ்சம் ஹெல்த்தியா சாப்பிட்டு ரொம்ப ஓவர் திங்க் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya Siddha physician. சித்தர்கள் அருளால ஆண் பெண் ஸோ இருபாலருக்கும் ஏற்படக்கூடிய உடல்நல பிரச்சனைகள் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த மூலாதார சக்கரம்ங்க. இதில் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா பெரும்பாலும் நிறைய தொந்தரவுகள் உடல்ல ஏற்படுது. வெட்டை சூடு அப்படின்னு நிறைய ஆண்கள் சொல்றீங்க. உடல் உஷ்ணம் அதிகமாகும் போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இந்த வெட்டை சூடு அப்படின்னு சொல்றது, இதனால உடல்ல என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா எப்பவுமே ஒரு சோர்வு ஆண்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். முன்னாடியெல்லாம் நான் நார்மலா தானே இருந்தேன், இப்போ ஏன் நான் இவ்வளோ சோர்வா ஃபீல் பண்றேன் அப்படின்னு நினைப்பீங்க. அதே மாதிரி நாக்டூர்னல் எஜாகுலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரவு நேரத்தில் தூக்கத்திலே விந்து நிறைய பேருக்கு வெளியேற ஆரம்பிச்சிரும். இந்த மூலாதார சூடு அப்படின்னு சொல்ற ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா உடல்ல இருந்து அந்த அதிகமான உஷ்ணம் உங்களுக்கு வெளியேறும் போது ஸோ விந்து உங்களுக்கே தெரியாம வெளியேற ஆரம்பிச்சிரும். அடுத்தது என்ன நடக்கும்? உடல் சூடு அதிகமாகுது, உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே போகிறது, நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்றேன், ஆனால் எனக்கு வந்து உடல்ல ஒரு சத்தே இல்லாத மாதிரி நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்வீங்க. ஸோ இந்த மாதிரி உடல் உஷ்ணத்தினால வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம சரி செய்யறதுக்கு சிம்பிளா என்னென்ன வழிமுறைகள், அதுவும் இந்த மூலாதார சூடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெட்டை சூடு உடல்ல இருக்கும்போது ஆண்கள் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க. இதனோட சேர்ந்து ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸும் இருக்கு. குழந்தையின்மை தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகள், எரெக்டல் டிஸ்ஃபங்க்ஷன் ஆகிறது, விந்தணு எண்ணிக்கை குறைபாடு ஏற்படுறது, இந்த மாதிரி சில பிரச்சனைகள் உடல்ல ஏற்பட்டு இதனால என்ன ஆகும்னா அந்த பித்ததோடம் அப்படின்னு சொல்றோம். உடல் உஷ்ணம்னாவே பித்ததோடம் அதிகமாக தலைக்கு அது ஏறுறதுனால, பித்தம் தலைக்கு ஏறுறதுனா நமக்கே கேள்விப்பட்டிருப்போம், ரொம்ப கோபம் வர்றது, ஸோ நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய, அதிகமான உடல் உஷ்ணம், கண் சம்பந்தப்பட்ட கண்களுக்கு போகக்கூடிய நரம்புகள் பாதிப்பு ஏற்படுறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருங்க.
இதற்கு நம்ம என்ன செய்யலாம், என்னென்ன மூலிகைகள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இதுவே பெண்களுக்கும் இந்த உஷ்ணம் உடல்ல ஏற்படும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குங்க. இதே மாதிரி உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே போறது, முகத்திலேயோ கழுத்துலையோ நெஞ்சு எலும்புகளோ அப்படியே தெரியுது, பார்க்கும்போது என்ன எலும்பு கூண்டு மாதிரி ஆயிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த கூடு மாதிரி இருக்கக்கூடிய உடல் அமைப்பு, நடக்கும்போதே அப்படியே காற்றுல அடிச்சுட்டு போற மாதிரி இருக்கிறது, எதிர்ப்பு சக்தியை குறையிறது, அதிகமான வெள்ளைப்படுதல், முதுகு பகுதியில் ஏற்படக்கூடிய வலிகள், இந்த மாதிரியும் இந்த மூலாதார உஷ்ணம் அதிகரிக்கும் பொழுது பெண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க. இது வெளியில நீங்க என்ன டெஸ்ட் எடுத்து பார்த்தாலும் ஒரு சிலருக்கு நார்மலா தானே இருக்கு, யூரின் டெஸ்ட் நார்மலா இருக்கு, பிளட் டெஸ்ட் கூட நார்மல், என்னங்க கொஞ்சம் ஹீமோகுளோபின் குறைவா இருக்கு அது மட்டும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த டெஸ்ட்லயும் எந்த ஸ்கேன்லயும் எனக்கு நார்மல், ஆனா ஏன் உடம்பு எனக்கு இப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மூலாதார சூடு, அந்த வெட்டை ரோகம் அப்படின்னு சொல்லுவாங்க, வெட்டை சூடு அப்படின்னு சொல்றது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இன்விசிபிளா உங்களுக்கே தெரியாம உடலை பல மாதங்களாக சில வருடங்களாக உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. இதற்கு என்னங்க பண்ணலாம், என்ன தீர்வுங்க? நான் நிறைய டாக்டர்ஸை பார்த்துட்டேன், என்ன சொல்றாங்கன்னா உடம்புல ஒண்ணுமே இல்லைங்க, டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் நார்மல், கொஞ்சம் ஹெல்த்தியா சாப்பிட்டு ரொம்ப ஓவர் திங்க் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனா எனக்கு இந்த பிரச்சனை உடம்புல இருக்குங்க, இந்த மாதிரி சொல்றீங்க இல்லையா? ஸோ இந்த நாடி பார்க்கும்போது, ஸோ கைகளில் நம்ம நாடி பார்க்கும்போது மிக தெளிவாக அவங்களுக்கு தெரியும், பித்தம் அதிகரித்து அதனோட வாதத்தோட மூன்றாம் பாகம் சேர்ந்து இருக்கும். அந்த மாதிரி நாடி நடை இருக்கும் பொழுது வெட்டைச்சூடு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வெட்டைச்சூடு இருந்தால் இந்த மாதிரி தான் நாடி நாடி தெரியும். அப்போ உடல்ல இருக்கக்கூடிய இந்த மூலாதார சூடு வெட்டைச்சூடு தணிவதற்கு சிம்பிளா என்னென்னங்க செய்யலாம்? கவலையை விடுங்க, உங்க டெஸ்ட் ரிப்போர்ட்ல எல்லாம் எடுத்து ஓரமா வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளா ஒரு 20-30 நாட்கள்லயே இதை கம்ப்ளீட்டா நம்ம சரி செய்து கொள்ளலாம். அப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா உடல் உஷ்ணம் தரக்கூடிய செயல்களில் ஈடுபடுறோம் இல்லைங்களா, அதை வந்து தவிர்க்கணும். என்னென்ன? இரவு கண் விழிச்சிருக்கிறது, காரமா ஸ்பைசியா நல்ல எண்ணெய் சத்து உப்பு சேர்ந்த உணவுகள் நிறைய சாப்பிட்றது, அசைவ உணவுகள் எடுத்துக்கிறது, இது எல்லாமே கொஞ்சம் தவிர்த்துட்டு அதிகமாக டென்ஷனோ டிப்ரெஷனோ இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்களேன். இதுலேயே பாதி நமக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். அதுக்கப்புறம் என்னென்ன உணவுகள் நீங்கள் எடுக்கலாம், இதில் முக்கியமாக பயன்படக்கூடிய 2 மூலிகையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்று கல்யாண முருங்கை, 2 கழற்சிக்காய். இந்த கழற்சி கொடி கொடியாக இருக்கும், அந்த இலைகளும் சரி அந்த விதைகளும் சரி நமக்கு மருத்துவ குணம் இருக்கிறது. கல்யாண முருங்கை அப்படின்னு சொல்றது பேர்லயே இருக்கு பாருங்களேன். ஸோ ஆண்களுக்கோ பெண்களுக்கோ இந்த ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ்ல என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அதை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்றதுக்கு கல்யாண முருங்கை பயன்படுது. இதோட மலர்கள் நல்லா திக்க ரெட் கலர்ல பார்க்கறதுக்கே அழகா இருக்கும். அங்கங்க சில முட்கள் இருக்கும், மர வகையை சேர்ந்தது தான். ஸோ இந்த கல்யாண முருங்கை அப்படின்னு சொல்றது இந்த இலைகளை நம்ம பயன்படுத்தலாம்.
இந்த இலையோட சாறு எடுத்து ஒரு 50 ml எடுத்து 100 ml பசும்பாலில் காய்ச்சிய பாலில் கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்போது இந்த கல்யாண முருங்கை நிறைய இடங்கள்ல கிடைக்கும். ஸோ பார்க்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வேலி ஓரங்கள்லாம் இந்த மரத்தை வச்சுருப்பாங்க. ஸோ அவ்வளவு மருத்துவ குணம் இருக்கக்கூடியது. இந்த இலை சாறு கிடைச்சா நீங்கள் குடிங்க. ஸோ இலை சாறு எடுத்து பசும்பாலில் கலந்து டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரும்பொழுதே பித்தம் பாதி உங்களுக்கு குறையும். உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். பெண்களும் இதை தாராளமாக பயன்படுத்தலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த கல்யாண முருங்கை மரப்பட்டையோட பொடியாக கூட நமக்கு கிடைக்குது. அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். எனக்கு இலை சாறுலாம் கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த கல்யாண முருங்கை மரப்பட்டையை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இது பொடியாக இருக்கு இல்லைங்களா? ஸோ இதனோட கொஞ்சம் சீரகம் சேர்த்து இந்த மரத்தினோட பட்டை அந்த பவுடர் ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்துக்கிறோம். சீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டு தண்ணியில் நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி குடிச்சிட்டு வரணும். ஸோ இது எப்போ குடிக்கலாம்? காலை, இரவு 2 வேளையும் உணவு எடுத்த பிறகு நீங்கள் குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்பொழுது அதிகமான உடல் உஷ்ணம் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ இன்றைக்குமே வந்து பார்த்தோம்னா இந்த கல்யாண முருங்கை இலை இருக்குது பாருங்களேன், அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி அடை மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. அடையாக செய்து சாப்பிடும்பொழுது உடலுக்கு ரொம்ப நல்லது. ஹீமோகுளோபின் லெவல் நமக்கு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி உடல்ல இரும்புச்சத்து நமக்கு குறைவா இருக்கு, மூட்டு வலி இருக்கு, கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கு, ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் ரொம்ப நாளா இருக்கு, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்க்கெலாம் இந்த கல்யாண முருங்கை ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. அடுத்ததாக நான் சொன்ன கழற்சி. ஸோ கழற்சி காய் இருக்கு பார்த்தீங்களா, அதனோட விதை. ஸோ இந்த விதையும் நம்ம பாலில் கலந்து சாப்பிடலாம். ஸோ இந்த விதையெல்லாம் நான் எங்கெங்க தேடுறது, கவலையை விடுங்க. கழற்சி சூரணம்ன்ற மருந்து இருக்கு. பெண்களுக்கு யுட்ரஸ்ல கட்டிகள் இருந்தாலும் சரி, இல்லை நமக்கு ரெகுலராக இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, பிசிஓடி இருக்குது, அதை சரி செய்யறதுக்கு உங்களுக்கு கழற்சி சூரணம் சித்த மருத்துவத்தில் இருக்குது, அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த கழற்சி சூரணமும் இரவு மட்டும் ஸோ பாலில் கலந்து நம்ம குடிச்சிட்டே வரும்பொழுது இந்த மூலாதார சூடு, இதனால் விந்து அதிகமாக வெளியேறது, ஹைட்ரோசில் மாதிரியான பிரச்சனை, விரை வீக்கம் சொல்லுவாங்க ஆண்கள் ஒரு சிலருக்கு இருக்கும், இந்த பிரச்சனைக்குமே இது ரொம்ப ரொம்ப சிறந்த மருந்தாக இருக்குது. ஸோ இதனோட நான் சொன்ன உணவு முறைகளும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்களேன். உடலில் கண்ணுக்கு தெரியாமல் ரொம்ப நாளாக உங்கள் உடலை உருக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை கூடிய விரைவில் சரியாகும். இந்த மாதிரி பயனுள்ள மருத்துவ தகவல்களுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.